நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிசர்வ் வங்கியின் இணையதளத்தின்படி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக கணக்கில் எந்த பரிவர்த்தனையும் நடைபெறவில்லை என்றால் சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்குகள் செயலற்றதாக கருதப்பட வேண்டும். இரண்டு ஆண்டுகளாக செயல்படாத கணக்குகள் தனித்தனி கணக்கு புத்தகங்களில் பிரிக்கப்பட்டு பராமரிக்கப்பட வேண்டும். கூடுதலாக உதவித்தொகை பணம் அல்லது நேரடி பலன் பரிமாற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட கணக்குகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பயன்படுத்தப்படாவிட்டாலும் செயலற்றதாக கருதப்படாது என்று சுற்றறிக்கை கூறுகிறது. புதிய விதிகளின்படி செயல்படாத கணக்கு என வகைப்படுத்தப்பட்ட எந்த கணக்கிலும் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்காததற்காக அபராத கட்டணம் வசூலிக்க வங்கிகளுக்கு அனுமதி இல்லை. செயலற்ற கணக்குகளை செயல்படுத்துவதற்கு கட்டணம் வசூலிக்கப்படாது. இந்த புதிய விதிகள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகின்றது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வங்கி கணக்கு இரண்டு ஆண்டுகளாக பயன்படுத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து செயலற்ற கணக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வகைப்படுத்துகிறாங்க. இந்நிலையில் செயலற்றதாக கருதப்படக்கூடிய அந்த கணக்குகளுக்கு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா எந்த விதமான அபராதமும் விதிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செயலற்றதாக இருக்கக்கூடிய அந்த கணக்குகளை மீண்டும் நம்ம செயல்படுறதுக்கு வைக்கணும்னா அதுக்கும் கட்டணங்கள் எதுவும் வசூலிக்கப்படாதுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த விதிகள் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.